Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் தை மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி நாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். மெயினாக நம்ம இந்த மாதம் பார்க்குறது நம்முடைய வருமானங்கள் எப்படி இருக்குது. இந்த வருமானத்தை நம்ம ரெண்டு வழியில் தான் ஏர்ன் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம். ஒன்று வேலையின் மூலமாக, இன்னொன்று பிஸ்னஸ் மூலமாக. வேலை அப்படின்னா வேலையில் நம்ம இப்போ பார்க்க போகிறதே வேலையின் மூலமாக இந்த மாதம் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும். பிஸ்னஸ்லேயே ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது. உங்களுக்கு உற்பத்தி சார்ந்த துறை இருக்குது, ப்ரொடக்ஷன் சைடு இருக்குது, இன்னொன்று சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்குது. அதே போல் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் எப்படி இருக்குது. இதனால் நமக்கு இதன் மூலம் தான் நம்ம எல்லோருக்குமே வருமானம் வந்தாகணும். அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் புதன் உங்கள் சர்வீஸ்லேயே இருக்கார். உங்கள் சர்வீஸில் உடைய இடத்துல குரு இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். அப்போ வேலை இருக்கா? கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. ஏன்னா இந்த புதன் உத்தரம், திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த மாதிரி நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த மாதம் முழுவதும் நமக்கு பலன் செய்ய போகிறார். ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை டெஃபினட்டாக இருந்துகிட்ருக்கு. வேலையில் ஹைக் இருக்குது. அதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்க, இன்சென்டிவோ போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். இங்கே நம்ம ஜாப் அப்படின்னு பார்த்தாலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் எம்என்சியில் இருந்தாலும் சரி, ஆர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் ப்ரொஃபஷன் எல்லாமே ஒரே வார்த்தை தான். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுக்கு வேலை இருக்குது, குரு வேறு இருக்கார், கண்டிப்பாக டெஃபினட்டாக ஜாப் இருக்குது. இந்த ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் அத்தனையும் இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக தை மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். இன்னொரு பக்கம் இதனால் நல்லா ஒரு ஏர்னிங் உங்களுக்கு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய வேலையில் அத்தனை பேரும் உங்களுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியராக இருக்கட்டும், உங்களுடைய சப்பார்டினேட்டாக இருக்கட்டும், உங்களுடைய கொலீக்ஸாக இருக்கட்டும், நீங்களும் எஃபர்ட் எடுங்க, அவங்களும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஆக நீங்கள் ஐடியலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய மூணாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறதும் வேலையில் எஃபர்ட் எடுங்க, இது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் அப்படின்னாலே எஃபர்ட்டுன்னு அர்த்தம். நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும், உட்காரவே கூடாது, அடுத்தடுத்து நீங்கள் மூவ் ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் எப்பயுமே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சனி ஐந்தாம் பார்வையாக பார்க்குறதுனால வேலையை எப்படா உங்களை விட்டு வெளியேற்றலாம், வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் அது மாதிரி இல்லாமல் நீங்களும் கொஞ்சம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க, இது நல்லது. ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒருவேளை நான் கம்பெனி மாறணும், அல்லது வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், அல்லது நான் இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும், அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும், இது அத்தனைக்குமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர் பரவாயில்ல, பட் சனியுடைய பார்வை இருக்கிறெல்லாம் அலர்ட்டாக இருங்க. அடுத்தபடியாக பிஸ்னஸ். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை கிட்டத்தட்ட நான்கு கிரகங்கள் அட் அ டைமில் பார்க்குறது ஏதோ ஒரு விதத்தில் தொழிலில் வருமானம் ஏர்னிங் இருக்குது. அதே நீங்கள் வந்து பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் நார்மலாக தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மாஸ் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல, நார்மலாகவே பிஸ்னஸ் இருக்குது, பெருசாக லாஸ் ஒன்றும் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்த்து பண்ணுறீங்கன்னா ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஆக பிஸ்னஸில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உண்டு. அது இல்லாமல் நீங்கள் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ், பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் அத்தனையுமே ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்குது. இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குல திருமணம் உண்டு. திருமணம் சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் இருக்குது. புதுசாக உங்களுக்கு அஃபயர் இருக்குது, லவ் அஃபயர் பாசிபிலிட்டிஸ் உண்டு, லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உண்டு, திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு. நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வரல, பேக் லாக் ஆகிருக்குன்னா வந்துடும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி லோன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதம் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமானா கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாசிபிலிட்டிஸ் உண்டு. தை இருபதுக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. பட் அதே சமயத்தில் குரு உங்களுக்கு ஆறில் வக்ரகதியில் இருக்கார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, பேக் போன், பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்பை கவனிக்கலைன்னா முழங்காலுக்கு மேல் கீழ் பாகங்களில் பிரச்சனை அத்தனையுமே ப்ராப்ளமாக இருக்கும்.
உடம்புல சின்ன பிரச்சனை டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதம் அத்தனை கிரகங்களும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குது. ஸோ இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் குறைவு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து, புகழ், வருமானங்கள் கூடும். ஒருவேளை நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அரசியலில் உங்களுக்கு தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கான பப்ளிசிட்டி பெரிய லெவலில் இருக்குது. இந்த மாதம் நான் பெருசாக ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஏதாவது ரேஸில் பணம் போட்டால் தேருமா அப்படிங்கிறவங்க நார்மலாக பண்ணுங்கள். கேசினோவில் விளையாடணும்னு நினைக்கிறேங்கிறவங்க அடக்கி வாசிங்க. பட் இருந்தால் கூட இந்த மாதம் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருமே ஓரளவுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் பின்னாடி ஃபியூச்சரில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்குது. இது நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக கொண்டு போய் கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. இது ரொம்ப முக்கியம். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வெளிநாட்டு தொடர்பு பெருசாக வச்சுருக்கீங்களோ பாசிபிலிட்டிஸ் உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். பெரிய லெவலில் நான் பிஸ்னஸில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவாராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய மறுபடியும் நான் ஆப்பரத்துலேயும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் பிரிவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஏன்னா சனி உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கார். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதை முதல்ல செய்யணும் லைஃப்பில், எதை செகண்ட் செய்யணும் முடிவு பண்ணுங்கள். அதை ஒட்டி நீங்கள் மூவ் ஆகுங்க. எல்லாத்துலேயுமே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாயிரும். நல்லா எஃபர்ட் எடுங்க. சனி இருக்கிறனால எஃபர்ட்டுடைய தன்மை குறைஞ்சிரும். தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம், அன்வான்ட் திங்கிங் வேண்டாம். தைரியமாக சில முடிவுகள் எடுங்க. அதுக்கு தகுந்த கிரகங்கள் உங்கள் ராசியில் சூரியன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார். இவங்கெல்லாம் உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்கனால மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை பரிபூர்ணமாக கும்பிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மதேவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்களோ அவங்கள தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.